வெள்ளிக்கிழமையன்று ஈரான் மீது எதிர்பாராத வகையில் தாக்குதல்களை நடத்திய பிறகு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahu நேரடியாக ஈரானிய மக்களுக்கு உரையாற்றினார். ஆங்கிலத்தில் பேசிய அவர், கொடிய மற்றும் அடக்குமுறை ஆட்சிக்கு எதிராக நிற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என தெரிவித்தார். இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் நீங்கள் சுதந்திரத்தை அடைவதற்கான பாதையை தெளிவுபடுத்தி இருக்கிறது என்றும் ஈரானிய மக்களுக்கு அவர் தெரிவித்தார். தற்போது ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையேயான மோதல்கள் தீவிரமடைந்து இலக்குகளும் பரவலாகி வருவதோடு இஸ்ரேலின் உண்மையான இலக்குதான் என்ன என்கின்ற சந்தேகம் வலுவாக எழுந்திருக்கிறது. இவை முதல் தாக்குதல்கள் நடந்த வெள்ளிக்கிழமை என்று netanyahu கூறியதைப் போல ஈரானினுடைய அணு ஆயுத மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை அச்சுறுத்தல்களை முடிவுக்கு கொண்டு வருவது மட்டும்தானா? பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு மாற்றாக ஈரானினுடைய அணுசக்தி திறன்களை கட்டுப்படுத்தும் புதிய ஒப்பந்தத்தை அடைவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற அமெரிக்க ஈரான் இடையேயான பேச்சுவார்த்தைகளை முடிவுக்கு கொண்டு வருவதும் அவருடைய இலக்கில் உண்டா? மிக முக்கியமாக சுதந்திரத்திற்கான பாதையை தெளிவுபடுத்தியதாக ஈரானிய மக்களிடம் அவர் கூறிய செய்தி. அந்த செய்தியில் ஈரானில் மதகுரு ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் பெரிய நோக்கமும் இருக்கிறதா என்ற பல சந்தேகங்களும் கேள்விகளும் ஏற்பட்டிருக்கிறது. இவை பற்றி விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இஸ்ரேலை நீண்டகாலமாக ஆட்சி செய்கின்ற நெதன்யாகுவினுடைய அரசியல் வாழ்க்கை ஈரானிய இஸ்லாமிய குடியரசால் உலகுக்கு ஆபத்து ஏற்பட போகிறது என்று எச்சரிக்கின்ற அவரினுடைய தனிப்பட்ட இலக்காகவே மாறியிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் அவர் காட்டிய குண்டுகள் அடங்கிய பெட்டியில் தொடங்கி கடந்த இருபது மாதங்களாக எரிந்து கொண்டிருக்கின்ற பிராந்திய போரால் ஐநாவுக்கு செல்லாமல் தவிர்த்தது வரை ஈரான் தான் அனைத்தையும் விட மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதுதான் உலக நாடுகளுக்கு netanyahu சித்தரிக்க முயற்சிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. கடந்த சில வருடங்களில் பல முறை ஈரானினுடைய அணுசக்தி தளங்கள் மீது ராணுவ தாக்குதல்களுக்கு netanyahu உத்தரவிடாமல் அடுத்தடுத்து வந்த அமெரிக்க அதிபர்களும் அவரின் சொந்த தளபதிகளுமே தடுத்திருக்கிறார்கள். அமெரிக்க அதிபர் donald trump இப்போது வரைக்கும் தான் அனுமதி வழங்கவில்லை என்று கூறுகிறார். ஆனால் அத்தகைய ஒரு சிறு சமிஞ்ஞை கூட நெதன்யாகுவுக்கு போதுமானதாக இருக்கும். தற்போது அவர் மோதலை தொடங்கிவிட்டதால் அதில் முழுவதுமாக இறங்கிவிடுவார் என்று நெதன்யாகுவின் திட்டத்தை ஒரு மேற்கத்திய அதிகாரி விவரித்திருக்கிறார். இந்த முடிவு பல்வேறு நாடுகளாலும் சர்வதேச அணுசக்தி முகமையாலும் கண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது பலரும் இஸ்ரேல் பிரதமர் அவரின் ஆலோசகர்கள் மற்றும் கூட்டாளிகள் பின்தொடர்கின்ற அதே இலக்குகளைத்தான் கொண்டிருக்கிறாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். முதலாவதாக ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழிப்பதுதான் நெதன்யாகுவின் நோக்கமா என்ற பரவலான கேள்வி எழுந்திருக்கிறது. இஸ்ரேலின் நடவடிக்கைகளை தனது இருப்புக்கான அச்சுறுத்தல்களை அளிப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்கின்ற தோற்றத்தை வழங்க netanyahu முயல்கிறார். ஈரான் அணு ஆயுதங்கள் வைத்திருக்க கூடாது என்கின்ற அவரின் பிரகடனத்தை மேற்கத்திய கூட்டாளிகளும் வழிமொழிகிறார்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் நெதன்யாகுவினுடைய அவசரமும் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அணுகுண்டு தயாரிக்கும் திட்டம் தன்னிடமில்லை என்று ஈரான் தொடர்ந்து மறுத்து வருகிறது. கடந்த மார்ச் மாதம் அமெரிக்க தேசிய உளவு அமைப்பின் இயக்குநரான துல்சி ஹப்பார்ட் ஈரான் அணுகுண்டு தயாரிக்கவில்லை என்பதை அமெரிக்க உளவு அமைப்புகள் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றன என்று திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த வேண்டுமென்றால் ஈரானின் மிகப்பெரிய மற்றும் பாதுகாக்கப்பட்ட இடமான போர்டோவுக்கு இஸ்ரேல் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்த வேண்டும். ஒரு மலைக்கு கீழே பாதாளத்தில் அமைந்திருக்கின்ற வளாகத்தில் ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு நெருக்கமான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை தேக்கி வைத்திருப்பதாக வல்லுநர்கள் நம்புகிறார்கள். இஸ்ரேலின் தற்போதைய நோக்கம் அதனை ஈரானுக்கு கிடைக்க விடாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் என இஸ்ரேலிய ஊடகங்களில் வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கு அமெரிக்காவினுடைய ஆதரவு நிச்சயமாக இஸ்ரேலுக்கு தேவை. இந்த விவகாரத்தில் அதிபர் ட்ரம்ப் எந்த பக்கம் சாய்வார், என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதே மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ராணுவ நிலைகள், ஏவுகணை ஏவுதளங்கள் மற்றும் தொழிற்சாலைகளை உள்ளடக்கிய இஸ்ரேலின் இலக்குகள் தற்போது பொருளாதாரம் மற்றும் எண்ணெய் வளங்களை நோக்கி நகர்ந்து வருகிறது. ஈரானும் தன்னுடைய தாக்குதல் இலக்குகளை விஸ்தரித்து வருகிறது. இதனால் இரு நாடுகளிலும் பொதுமக்கள் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகின்றன என்பது சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதேபோல ட்ரம்ப் முன்னும் பின்னுமாக நிலைப்பாட்டை மாற்றி வருகிறார். கடந்த வாரத்தின் தொடக்கத்தில் ஈரானை ராணுவ ரீதியாக மிரட்டுவதை நிறுத்த வேண்டும் என இஸ்ரேலை வலியுறுத்தினார். ஏனென்றால் தாக்குதல் என்பது ட்ரம்ப் அதிகம் விரும்புகின்ற ஈரானுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் என்று ட்ரம்ப் அஞ்சினார். ஆனால் இஸ்ரேல் தாக்கிய பிறகு அந்த தாக்குதல்களை சிறப்பானது என்று பாராட்டியவர் இனி அத்தகைய தாக்குதல்கள் அதிகமாக வரப்போகிறது என்றும் ஈரானை எச்சரித்தார். ஆனால் இவை ஒப்பந்தத்தை நோக்கி ஈரானை நகர்த்தும் என்றும் ட்ரம்ப் நம்புகிறார். இதன் பிறகு ஞாயிற்றுக்கிழமையன்று அவரினுடைய ட்ரூத் சோசியல் தளத்தில் நாம் விரைவில் இஸ்ரேல் ஈரானிடையே அமைதியை நிலைநாட்டுவோம், பல அழைப்புகளும் சந்திப்புகளும் தற்போது நடைபெற்று வருகின்றன என்று தெரிவித்தார். ஞாயிற்றுக்கிழமையன்று ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் நடக்கவிருந்த பேச்சுவார்த்தை இஸ்ரேல் உடனடியாக தாக்குதல் நடத்தாது என்று ஈரானை நம்ப வைப்பதற்கான சதித்திட்டம் தான் என ஈரான் தற்போது சந்தேகிக்கிறது. ஆனால் மறுபுறம் இஸ்ரேலின் எதிர்பாராத தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த ஒப்பந்தம் மேற்கொள்கின்ற அதிபர் டிரம்பின் சாத்தியங்களை இல்லாமலாக்கவே திட்டமிடப்பட்டவை என்ற குற்றச்சாட்டுகளும் எழுகின்றன. ட்ரம்ப் தன்னுடைய முதல் ஆட்சியில் netanyahu வின் இடைவிடாத கோரிக்கைகளுக்கு இணங்க இரண்டாயிரத்தி பதினைந்து அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறினார். அதன் பின்னர் ஈரான் மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் என்கின்ற அளவில் மட்டுமே அதன் யுரேனியம் செறிவூட்டல் இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டில் இருந்து விலகியது. தற்போது தன்னுடைய இரண்டாவது ஆட்சி காலத்தில் ஒப்பந்தம் மேற்கொள்ள ஈரானுக்கு அறுபது நாட்கள் கெடு விதித்தார் ட்ரம்ப். ஆனால் அறுபத்தி ஓராவது நாளில் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. பேச்சுவார்த்தைக்கான பாதை தற்போது இல்லாமல் போய்விட்டது. இந்த பேச்சுவார்த்தைகளே இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்தாது என்று நம்ப வைப்பதற்கான சதித்திட்டமா, அல்லது இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல்கள் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை முறிப்பதை நோக்கமாக கொண்டவையா என்ற மிகப்பெரிய கேள்வியும் எழுந்திருக்கிறது. இவற்றுக்கிடையே தற்போது அதிகரித்திருக்கின்ற பதட்டம் அணுசக்தி கையிருப்புகள், சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை பற்றியது அல்ல என ஈரான் நம்புகிறது. இவை ஒரு நாடாக ஈரானினுடைய திறன்களை, அதன் இராணுவ வலிமையை குறைத்து ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையேயான அதிகார சமநிலையை வெகுவாக குறைத்து முடியுமாக இருந்தால் இஸ்லாமிய குடியரசு ஆட்சியை மொத்தமாக கவிழ்ப்பதற்கான இஸ்ரேலின் திட்டம் என்றே ஈரான் நம்புகிறது. netanyahu வினுடைய கூற்றுக்கள் பரவலான தாக்குதல்களை பற்றியே இருக்கின்றன.
சனிக்கிழமை அயதுல்லா அலி ஹமேனி அரசின் அனைத்து இடங்களையும் இலக்குகளையும் குறிவைத்து தாக்குவோம் என netanyahu எச்சரித்தார். ஞாயிற்றுக்கிழமை ஃபொக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையில் ஈரானின் ஆட்சி மாற்றம் ஒரு அங்கமாக இருக்கிறதா என்ற கேள்விக்கு பதிலளித்த இஸ்ரேல் பிரதமர், அது சாத்தியமான முடிவாக இருக்கும், ஏனென்றால் ஈரான் அரசு மிகவும் பலவீனமாக இருக்கிறது என்று தெரிவித்தார். ஆனால் ஈரான் பொதுமக்கள் இதற்கு எவ்வாறு பதிலளிப்பார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஒன்பது கோடி மக்கள் தொகை கொண்ட அந்த நாடு பல வருடங்களாக சர்வதேச தடைகள் மற்றும் நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஊழல்களால் தவிக்கிறது. விலைவாசி உயர்வு தொடங்கி வேலையில்லா திண்டாட்டம், தண்ணீர் மற்றும் மின்சார தட்டுப்பாடு, பெண்களை கண்காணிக்கின்ற கலாச்சார காவலர்கள் வரை ஈரானில் பல விவகாரங்களில் போராட்டங்கள் ஒவ்வொரு வருடமும் தொடங்கி மறைந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கூட அதிக சுதந்திரம் வேண்டி எதிர்பாராத அளவிலான போராட்டங்கள் நடைபெற்றன. அவையெல்லாம் கடுமையான முறையில் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இத்தகைய சூழ்நிலையில் நாட்டின் மீதான கட்டுப்பாட்டை இழந்து விடுவோம் என்கிற ஈரான் அரசின் அச்சத்தை உளவியல் போர் தந்திரத்தின் ஓர் அங்கமாக இஸ்ரேல் கையாள பார்க்கிறது என்பதே நிதர்சனமான உண்மை. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.